நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான 4 மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். 4 மாடுகளும் நல்ல தரத்தில் குவாலிட்டியான மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. விலையும் வந்து பார்த்தீங்கன்னா குறைவான விலையில் தாங்க இருக்குது. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போது மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கிட்டலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி மாடுங்க. ஜெர்சியில் போடி டைப்பில் நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ப்ரீடில் இருக்குதுங்க மாடு. பல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே பல்லு தலையீத்து மாடுங்க. நல்ல சைஸ் இருக்குதுங்க. ரெண்டு பல்லு நல்ல பெருங்கூட்டில் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சேவம் நல்ல பெருவெட்டு மாடாக வரும். தலையீத்துலேயே வந்து நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. ரெண்டு பல்லு தலையீத்துக்கனால வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். குறைஞ்ச ஒரு 8 ஈத்து வச்சுக்க வந்து பார்த்தீங்கன்னா வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல தரத்தில் 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட அதிகபட்சம் ஒரு 15 நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குது. எப்படி பார்த்தாலும் 20 நாட்களுக்கு உள்ள மாடு கன்று ஈனுங்க. மடி இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கவே ஸ்டார்ட் ஆகிருக்குதுங்க. அதனால் இன்னும் ஒரு 15 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். கண்ணு போட்ட டைமில் நல்லா மடி எடுத்துருக்கும். கண்டிப்பாக வாங்கிட்டு போகிற வரைக்கும் லாபத்தில் வைக்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தரத்தில் மடி எடுக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்தில் ஒரு 7 6 13 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குறைஞ்சது ஒரு 6 6 12 லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை கண்டிப்பாக கறக்கும். கண்டிப்பாக கண்ணு போகிற டைமில் நல்லாவே மடி எடுத்துருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மடி இல்லை அப்படின்னு நினைக்க வேண்டாங்க. அந்தளவுக்கு மாடு நல்ல குவாலிட்டியில் நல்ல ப்ரீடில் இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 48,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தில் போடி டைப்பில் ஒரு செம்பூத்து காரியில் வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 10 ஈச்சு வச்சு கறக்கிற மாதிரி நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு, செம்பூத்துக்காரியில் ஒரு கொம்பு டைப் மாடுங்க. இந்த மாடோட பல்லை பொறுத்த வரைக்கும் 2 பல்லு தலையீத்து மாடுங்க. நல்ல நீரேத்தத்தில் ஒரு வாட்ட சாட்டமான மாடுங்க. இந்த மாடுமே 2 பல்லுக்கு மேலே நல்ல சைஸில் இருக்குதுங்க. இன்னும் 4 பல்லு 6 பல்லு பல்லு சிறப்பு நல்ல பெருவெட்டு மாடாக வரும். ஒரு செம்பூத்து காரி கிராஸில் நல்ல ஒரு கரைவர்க்கமான மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. அதிகபட்சம் ஒரு 15 நாட்களுக்கு உள்ள மாடு கன்றுனுங்க. இன்னும் மடி தோல் ஊசலாக ஃபுல்லாக இருக்குது. நல்லா முன்மடி வந்து நல்லா எடுத்துருக்குதுங்க. இன்னும் பின்மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகலை. இன்னும் ஒரு 15 நாள் ஆகணும், நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாடு ஒரு நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்தில் இந்த மாடோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு 6 5 11 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. நல்ல கறவை வர்க்கத்தில் இருக்குது. மாட்டோட பால் தரலாம் பாருங்கள், நல்லா தெளிவாக நல்ல தரத்தில் இருக்குதுங்க. அதனால் ஒரு 11 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக கறக்கூடிய மாடு. விவசாயிகளிடத்தில் மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தவணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. குணம் ரொம்ப சாதுவான குணம் தான். குணத்துலையும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவைக்கு வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. அந்தளவுக்கு மாடு நல்ல சாதுவான குணத்தில் இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 43,500 சொல்லியிருக்காங்க.
தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து வாங்கிட்டு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. கண்டிப்பாக நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. சொல்கிற விலையிலேருந்து கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு செம்பூத்து காரியில் நல்ல முகலட்சணத்தில் நல்ல ரொம்ப சாதுவான குணத்தில் நல்ல ஒரு கரை வர்க்கத்தில் ஒரு தலையீத்து மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாடை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு தாங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்கட் கலரில் சுத்த சவலையில் நல்ல முகலட்சண மாடு மாடுங்க. நல்ல தலை செட் இருக்குதுங்க. கிளிக்கோம்பு டேபிள் நல்ல முகலட்சணம், கொட்டை மூஞ்சில அழகான மாடுங்க. பல்லு இந்த மாடுமே 2 பல் மாடு தாங்க. இப்போ நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர 3 மாடுகளுமே 2 பல்லு தலையீத்து மாடு தாங்க. இந்த மாடும் தலையீத்துங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல உயரத்தில் நல்ல ஒரு நீட்டு போக்கான மாடுங்க. இன்னும் பல்லு சும்மா நல்ல பெருவெட்டு மாடாக வரும். கறவையும் அதிக கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 9 மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட இந்த மாடுமே ஒரு 15 நாள் வரைக்கும் அதிகபட்சமாக டைம் இருக்குதுங்க. 15 நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. இன்னும் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகல, நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தில் இந்த மாடோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு 6 6 12 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 6 5க்கு கறவை குறையாமல் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க கண்டிப்பாக கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்து மாடுகளை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவை திறன் சொல்கிறோம். அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் என்ன பண்ண கறக்கலாங்க. பெரிய வித்தியாசம் வந்து பார்த்திங்கன்னா வராதுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் தலையத்தில் ஒரு 11 12 லிட்டர் கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், கறவை கந்துக்கலாம், கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 44,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா சந்தனப்பிள்ளையில் ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடு, கொம்பு டைப் மாடுங்க. பல்லு 4 பல்லு. இந்த மாடுமே ஒரு தலையீத்து மாடு தாங்க. நல்ல மாடு எடுத்திருக்குதுங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. அதிகபட்சம் ஒரு 10 நாட்கள் உள்ளாக மாடு கன்று ஈனுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. 4 பல்லுக்கு என்ன சைஸில் இருக்குமோ அந்த சைஸில் இருக்குதுங்க. இன்னும் நல்ல பெருவெட்டு மாடாக வரும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாடோட கறவை திறன் ஒரு 6 5 11 லிட்டர் வரைக்கும் இந்த மாடுமே கறவை கேரண்டியாக எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. மாடு அந்த தரத்தில் தாங்க இருக்குது. இன்னும் 10 நாள் ஆகுன்ற பட்சம் இன்னும் நல்லா மடி எடுக்கும். பால் தாரையும் வந்து நல்லா தெளிவாக இருக்குதுங்க. அதனால் தலையத்திலே ஒரு நல்ல டீசெண்டான கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தான். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. இந்த மாடோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 44,500 சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. உங்களுக்கு மாடு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்க்குறது கூட சின்னதாக தெரியலங்க. கண்டிப்பாக நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோவில் பார்க்கறதோட கண்டிப்பாக மாடு பெருசாகவே இருக்குங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நேரில் போய் பார்த்து வாங்குறது எந்த ஒரு சிக்கலுக்கும் இடையூறு இல்லாமல் கண்டிப்பாக எல்லாமே தெளிவாக சிறப்பாக இருக்குங்க. இந்த 4 மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவையான காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் சொல்றாங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King Farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King Farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று கூட நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.